வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathin நிறுவனர் இரா ராஜா. புதுச்சேரி உழவர்கரை தொகுதி மூலக்குளம் பகுதி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலேருந்து போகும்போது இடதுபுறமும், அங்கே வில்லியனூர்லேருந்து வரும்போது வலதுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா மின்கம்பத்தில் ஒயர்கள் வந்து வெளியே கீழே இருக்கும். மின் ஒயர்கள் அது வந்து இணைப்பு வந்து அதை டேப்பு கூட பேக் பண்ணாமல் இருக்கும், வெளியிலே இருக்கும். அந்த இரவில் வந்து அந்த விளக்குகள்லாம் வந்து எரியுது. அப்போ அதில் மின்சாரம் இருக்குது என்பதை வந்து உறுதியாக நம்மளுக்கு தெரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலம் ஒரு காணொளி கூட பார்த்தோம். மின் கம்பத்துலேருந்து அருகில் போனால் கூட இந்த மழைக்காலங்களில் வந்து மின் கம்பத்தை தொட்டுட்டாவே மின்சாரம் தாக்கி இறந்துற நிறைய பேரை நம்ம பார்த்துருக்குறோம். சமீப காலம் ஒரு குழந்தை கூட அந்த மின் கம்பத்துக்கிட்ட போகும்போது மின்சாரம் தாக்கிடுவான். ஒரு பெரியவர் வந்து கம்பால் காப்பாற்றுறதை பார்த்துருக்குறோம். இந்த மின் கம்பத்தில் ஒயர்கள் வந்து குழந்தைங்க போகிற அளவு கீழே தான் அடிமட்டத்தில் இருக்குது. இது வந்து மிகவும் எதிர்காலத்தில் இல்லை, இப்பயே இந்த மழைக்கே வந்து அது ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தலாம் என்ற அச்சம் இருக்குது. ஒரு உயிர் போன உடனே அதுக்கு வந்து நம்ம 1000 கண்டனம் தெரிவித்தோம். அதுக்கான பல பாதுகாப்புகளை ஏற்படுத்தியும் ஒரு பெரிய அரங்கேற்றம் பண்ணுவதை தவிர்த்து விட்டு இந்த மழை காலத்துக்கு முன்பே அதுக்கு வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுடைய உயிர்களை காப்பாற்ற வேண்டியது மின்துறையுடைய ஒரு கடமை. அதனால் தயவு கூர்ந்து மின்துறை சார்ந்த அதிகாரிகள், மின்துறை அமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் இவர்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது ஒவ்வொரு உயிருக்கும் ஆபத்தான அச்சத்தை ஏற்படுத்துது. தயவு கூர்ந்து இந்த துறை சம்பந்தப்பட்டவர்களும் அந்த பகுதியில் இருக்கின்ற கடந்து போகின்றவர்கள் கூட பாதுகாப்பாக அந்த ஒயர்களை பார்த்து அருகில் போகாதீங்க. ஏன்னா மழைக்காலம், அந்த ஒயர்லேருந்து மின்சாரம் வந்து பரவக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் பாதுகாப்பாக இருங்க. மின்துறை விரைந்து அந்த தவறுகளை சரி செய்ய வேண்டும். அது உண்மையிலேயே ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது எங்களுக்கே. மனிதாபிமான அடிப்படையிலாவது உங்களுடைய பணியை சீரிய முறையில் விரைந்து செய்ய வேண்டும் என்று Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam சார்பாக பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.